அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, பூரி, நான், சாதத்தோட இடியாப்பத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டான நான்வெஜ் சுவையில் இருக்கக்கூடிய kaalan gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த kaalan gravy செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்திங்கன்னா போதும். சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா காரசாரமான kaalan gravy சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான kaalan gravy recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த kaalan gravy செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து பச்சை வாசனை போய் நல்லா வெங்காயம் செவக்க வதங்கணும். அது வரையும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுதோ அந்த அளவுக்கு gravy ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வதங்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். இப்போ மசாலா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் காளான் வந்து சேர்த்துக்கலாங்க. காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ காளான் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து காளானை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ரெண்டு சின்ன தக்காளி பழம் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தக்காளி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா gravy புளிப்பு சுவை ஆயிரும். இப்போ தக்காளி கூடவே gravy க்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி ரெண்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி பழம் போதுமானதாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மசாலாலாம் ஒன்றோட சேர்ந்து நம்ம ஊற்றின எண்ணெய் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரையும் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
அப்பப்போ இதை கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றின எண்ணெய் மசாலாலாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த சமயத்தில் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு பதத்துக்கு வந்துடும். அதனால் தண்ணி அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ஜஸ்ட் ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து குக் பண்ணுங்க. இப்போ ஒரு விசில் வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிருச்சு. நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க ரொம்ப சூப்பரான kaalan gravy ரெடி ஆயிருச்சுங்க. இதை இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கடைசியாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க காரசாரமான சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான kaalan gravy ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.